மலையாளம். அடி பத்தினி வந்தவரோ அரியநாச்சி பத்தினி வந்த இடம் பாரு வந்த மலையாளம் மலையாளம். அவ 5 வயசு பொண்ண போல, அவ அழகு நல்ல பிராமணத்தி போல, அவ 8 வயசு பொண்ண போல, அவ எடுப்பதற்கு பாலகி போல, அந்த மலையாள நாட்டினில அவ அக்கா தங்க 7 பேரு அவ ஓடி விளையாடையில அந்த பொல்லாத மலையாள நம்பூதிரி அதை செய்வனையும் செய்யல என் ஆத்தா மாரியவ எட்டி உதைச்சாளா.
ஆமா. ஆமாப்பா. ஆமா. ஆமா.
இந்த 5 வயசு பொண்ணை வந்து இந்த மலையாள நம்பூதிரி எட்டி உதைக்க ஆள் இருக்கு என்று சொல்லி அதை வெத்தலை எடுத்து மைதலை பார்க்கையில மாரியா இருப்பாளா, இல்ல காளியா இருப்பாளா, இல்ல பேச்சியா இருப்பாளா, இல்ல முத்து மாரியா இருப்பாளா, இல்ல முத்தாளம்மனா இருப்பாளா, இல்ல பாதாள காளியா இருப்பாளா, அம்மா ஆயிரம்மா கண்ணுக்காரியா இருப்பாளா, இல்ல அரியநாச்சியா இருப்பாளா, இல்ல உருவாட்டியா இருப்பாளா, இல்ல அழகு வள்ளியா இருப்பாளா என்று சொல்லி பார்க்கையில நான் ராமநாட்டு எல்லக்காரி, நான் குண்டாத்து சொந்தக்காரி, நான் என் பேரு அரியநாச்சி என்றாளா.
வாமா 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 அரியநாச்சி.
இன்னும் இந்த ஆத்தா இந்த மலையாள நாட்டினில நம்ம இருந்தா நம்மள உயிரோடு விட மாட்டா என்று சொல்லி அவளுக்கு அஞ்சனமை தடவி, அவளுக்கு அருந்தவ பூசை பண்ணி, அவளுக்கு 7 வண்ணம் மரம் பிளந்து, அவளுக்கு 7 வண்ண பெட்டி செஞ்சு, அந்த மலத்தா புரியில அவளுக்கு 6 அடி குழி தோண்டி, அவளுக்கு 60 அடி குள்ளு தோடி ஆத்தா அரியநாச்சி பெட்டிய புதைச்சுமே வச்சானா. ஆத்தா ஒவ்வொரு ஊரிலையும் அவ உருவத்தையும் மாற்றிருக்கா.
ஆமா. ஆமாப்பா.
அவ உருவத்துக்கு ஏற்றது அவ பெயருமே அமைச்சிருக்கா. என் ஆப்ப நாட்டு சீமக்காரி, என் ராம நாட்டு சொந்தக்காரி, என் கமுதி கோட்டக்காரி, என் சாயல்குடி சாலக்காரி, என் ஆத்தா முத்தாளம்மா வாராளா.
வாமா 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 முத்தாளம்மா.
அவ வாராளா வாராளா ஆத்தா வாராளா அம்மா வருவாளா, ஏ அரியனாச்சி ஆத்தாளவ வாராளா அம்மா வருவாளா, வாராளா அரியவளை வருவாளா.
வாராளா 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 அம்மா வருவாளா, ஏ அரியனாச்சி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
அரியவளே அடி சனத்திலையும் பெருத்தவளு ஆத்தா பெருத்தவளு அம்மா பெருத்தவளு, அடி பணத்திலையும் அம்மா பணத்திலையும் பெருத்தவளு அரியாச்சி பெருத்தவளு அத்தா பெருத்தவளு.
அரியனாச்சி வாராளா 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 அம்மா வருவாளா, ஏ அரியனாச்சி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
அரியனாச்சி அடியாள மர தூருக்காரி அத்தா தூருக்காரி அத்தா தூருக்காரி, அந்த நிறவிற்கு கம்மாக்காரி ஆத்தா கம்மாக்காரி அரியவளை கம்மாக்காரி.
அரியனாச்சி வாராளா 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 அம்மா வருவாளா, நம்ம அரியனாச்சி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
ஆமா அடி அக்கினியா சட்டிக்காரி அத்தா சட்டிக்காரி அத்தா சட்டிக்காரி, இவ ஆட்டத்தில அம்மா ஆட்டத்தில கெட்டிக்காரி ஆத்தா கெட்டிக்காரி அரியனாச்சி கெட்டிக்காரி.
வாராளா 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 அம்மா வருவாளா, நம்ம அரியனாச்சி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
அப்படி இருக்கிறையா ஆத்தா இல்லையாடி அம்மா இறங்கி சாமி ஆத்தா ஆடுவேணும் அரியனாச்சி வாராளம்மா இங்கே வாராளம்மா அத்தா வாராளம்மா, ஏ அரியனாச்சி வாராளம்மா இங்கே வாராளம்மா ஆத்தா வாராளம்மா.
வாராளா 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 அம்மா வருவாளா, நம்ம அரியனாச்சி அத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
மஞ்ச சேல மன மணக்க அம்மா மல்லிகைப்பூ கம கமக்க அடி ஆத்தாளு எங்க அரியனாச்சி அவ இறங்கி சாமி ஆடுறாளா, அதிக பயல ஆடக்காரி வாராளா அம்மா வருவாளா வாராளா அரியனாச்சி வருவாளா.
வாராளா வாராளா அம்மா வருவாளா நம்ம அரியணாச்சி ஆத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
சாட்ட இங்கே சலசலக்க வாராளா அம்மா வருவாளா வாராளா ஐயோலே வருவாளா.
வாராளா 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 அம்மா வருவாளா நம்ம அரியணாச்சி ஆத்தாவ வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா வாராளா வாராளா வருவாளா அம்மா வருவாளா.
மதுரைக்கு நேர்கிழக்கு மானகிரி மேல மாடு மேல மர பக்கத்தில பாண்டி முனி உனக்கு மேன்மையான சங்கமுத. நீ உடுத்துறது மல்லு வேட்டி, உடுத்துறது மல்லு வேட்டி. பாண்டியானி உறங்குறதா வெட்ட வெளி பனமரம்மா பனமரம்மா பனமரம்மா. மதுரைக்கு நேர்கிழக்கு ஐயா நேர்கிழக்கு ஐயா நேர்கிழக்கு அந்த மானகிரி மேல மட பாண்டி மேல மட பாண்டி ஐயா மேல மட.
மதுரைக்கு மேற்கிழக்கு பாண்டி மேற்கிழக்கு பாண்டி மேற்கிழக்கு மானகிரி மெல்ல மாட பாண்டி மெல்ல மாட ஐயா மெல்ல மாட.
இருக்கிறையா இல்லையாடா பாண்டி இல்லையாடா ஐயா இல்லையாடா இறங்கி சாமி ஆடிடணும் பாண்டி ஆடிடணும் பாண்டி ஆடிடணும்.
வன்னியூரு கம்மா கர்ற பாண்டி கம்மா கர்ற பாண்டி கம்மா கர்ற காவலுக்கு வந்தவர் பாண்டி வந்தவர் ஐயா வந்தவர்.
கருப்பாயி ஊரணியா ஐயா ஊரணியா ஐயா ஊரணியா தங்க பாண்டி ஐயா உனக்கு அடையாளம் ஐயா அடையாளம் அடையாளம் பாண்டி அடையாளம்.
அடங்காத கோபக்கார பாண்டி கோபக்கார பாண்டி கோபக்கார அந்த சாம பூசக்கார பாண்டி பூசக்கார ஐயா ரோசக்கார.
உறங்கிடுவது ஐயா மரம் ஆல மர புள்ள சீமானே ஐயா கிளம்பி வாடா ஐயா கருப்பாயி ஊரணியா ஐயா ஊரணியா ஐயா ஊரணியா தங்க பாண்டி ஐயா உனக்கு அடையாளம் ஐயா அடையாளம் அடையாளம் பாண்டிமுனி அடையாளம்.
கிழக்கேதா விழுந்த சட நீ கீழ்நாடு பொன்ன கதை. மேற்கேதா விழுந்த சட நீ மேல்நாடு பொன்ன கதை. தெற்கேதா தெற்கேதா விழுந்த சட நீ தென்னாடு பொன்ன கதை. வடக்கேதா விழுந்த சட நீ வயநாடு பொன்ன கதை. மதுரைக்கு மேற்கிழக்கு பாண்டி மேற்கிழக்கு பாண்டி மேற்கிழக்கு மாநகிரி நல்ல மட பாண்டி நல்ல மட ஐயா நல்ல மட.
பால் பாண்டி தங்க பாண்டி செல்ல பாண்டி முத்து பாண்டி அழகு பாண்டி ஆச பாண்டி மருது பாண்டி உக்கிர பாண்டி மேல மாட ஐயா வாலு பாண்டி சீமானே கிளம்பி வாடா சாமி கிளம்பி வாடா ஐயா கிளம்பி வாடா என் வெட்ட வாச காவக்காரா பாண்டி காவக்காரா சாமி காவக்காரா.
ஆமா. ராசா. வாயா, வாயா. அழகா. இளகுழுங்கா நேரத்துல பாண்டி நேரத்துல பாண்டி நேரத்துல இறங்கி குடி சொல்ல வாடா பாண்டி சொல்ல வாடா ஐயா இங்க வாடா.
ரெஸ்ட் அன்னைக்கு சுகம் இல்லையா?